பிற்பகல் விளையும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு அப்பா அப்பா அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ரொம்ப நாளாக குழந்தையே இல்லாமல் ஒரு பையன் பிறக்கிறான். பையனை ரொம்ப செல்லமாக வளர்க்குறாங்க, நல்லா படிக்க வைக்கிறாங்க, பெரிய வேலைக்கு அனுப்புகிறாங்க, பெரிய இடத்துல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. அந்த பொண்ணு வந்ததுலேருந்து என்ன, அவளுக்கு இந்த மாமனார் மாமியார் கண்டா பிடிக்கிறது இல்லை. பிடிக்கிறதுன்னா அவங்கள அலட்சியப்படுத்துறது. புருஷன் இருக்கிறக்குள்ள நல்லா நடந்துக்கிடுவா. ஆனால் புருஷன் போன பிறகு முகத்தை காட்டுறது, சாப்பாடு சரியாக கொடுக்கறது இல்லை, அவங்கள அலட்சியப்படுத்துறது, அங்கே போங்க அங்கே போங்க, அந்த வேலையை பாருங்க இந்த வேலையை பாருங்கன்னு அவங்கள வந்து ஒரு வேலைக்காரங்க மாதிரி நடத்துறது. ஆனால் அவங்க அப்பா அந்த அவங்க என்ன செய்வாங்க, நம்ம பிள்ளைக்காக நம்ம சகிச்சுக்கணும், நம்ம பிள்ளை நினச்சா கஷ்டப்படுவான் அப்படிங்கிறப்போ என்ன பண்ணுறான், ஒரு நாள் எனக்கு உங்கள் அப்பா அம்மா அவங்க வீட்டில் வச்சுக்க எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு சும்மா தண்டத்துக்கு இருக்காங்க, நமக்கு எவ்வளோ நமக்கு ஒரு பிள்ளை இருக்கிறான், அவனுக்கு வேண்டிய படிப்பை பார்க்கணும், அவனுக்கு நம்ம வேண்டிய வாழ்க்கை வசதியை பார்க்கணும், அதை விட்டுட்டு உங்கள் அப்பா அம்மாவுக்காக நீங்கள் ரொம்ப பார்க்க பார்க்காதீங்க, நம்ம இவங்களை வந்து அனாதையத்தில் சேர்த்துருவோம் அப்படின்னு சே சொல்கிறாங்க. அனாதையத்தில் சேர்த்துறப்போ அவங்க அப்பா அவர் சொல்கிறார், பாவம் எங்கள் அப்பா என்னை கஷ்டப்பட்டு வளர்த்தாரு, படிக்க வச்சார், நல்ல வேலையை சேர்த்து விட்டாரு, அது பாவம் நான் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்போ அது அவங்க பையன் கேட்டுக்கிட்டே இருப்பான். யார்? அவங்க பேரன் கேட்டுக்கிட்டே இருப்பான். அவன் சொல்லுவான், அப்பா அப்பா தாத்தாவையும் பாட்டியும் அங்கே அனுப்பிடாதீங்கப்பா, எனக்கு இப்படி எனக்கு பிடிக்கலப்பான்னு சொல்லி பார்ப்போம். உடனே அவன் அவன் செய்வான், மகனை அடித்து நீ பேசாமல் இருன்னா பெரியவங்க தலையிடாத அப்படின்னு சொல்லிவிடுவான். ஆனால் இவங்க என்ன செஞ்சாங்க, அவன் ஒரு நாளைக்கு ஸ்கூல் போயிருக்கக்குள்ள அவங்க அப்பா அம்மாவை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டு வந்துடுவான். முதியோர் முதியோர் இல்லத்தில் கொண்டு விட்டு வந்துடுவான். விட்டு வந்து வந்து பார்ப்பான், அவங்க ஆச்சி படுத்துருக்கான தாத்தா காணோம், எங்கே ஆச்சி எங்கள் தாத்தா அங்கன்னு கேட்டு அழுவான், அடம் பிடிப்பான். அவனை அடித்து மிரட்டி இது பண்ணிவிடுவாங்க. அப்படி இருக்கக்குள்ள அங்கேருந்து ஒரு நாள் பய அங்கே ரெண்டு அப்படியே கொஞ்சம் நாள் ஆகிடுது, இவன் பெரிய பையனாக போயிடுறான். அப்போ இப்போ ஒரு நாள் இவங்க தாத்தா பார்க்கணுன்னு ஆசைப்படுறக்குள்ள எல்லோரும் போகிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் படுக்கையில் கிடக்குறாங்க. படுக்கையில் கிடக்கிறக்குள்ள அந்த பையன் சொல்கிறான், எப்பயாவது தாத்தா பாட்டியும் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்கப்பா, இந்த மாதிரி வச்சு நம்மளால் பார்க்க முடியாதுப்பா, இங்கே நல்லா பார்த்துக்கிறாங்க, டாக்டர் வச்சு பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கஷ்டப்ப அவனுக்கு அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அப்போ அதுக்கு அதுக்கப்புறம் அவனுக்கு கல்யாணமும் ஆகுது. கல்யாணம் ஆன உடனே அவன் தன் மனைவியை வச்சுட்டு தன்னுடைய அப்பா அம்மாவை அவங்க எப்படி அவங்க அப்பா அம்மா நடத்துகிறாங்க, தாத்தா பாட்டி நடத்துகிறாங்களோ அதே மாதிரி கொஞ்சம் அலட்சியமாக நடத்துகிறான். உடனே அது வந்து ஒரு நாள் கோவப்படுறான் அவன் அம்மா, அவனுடைய அம்மா, என்னடா எங்களை ரொம்ப அலட்சியப்படுத்துகிற நீ, அம்மா இதெல்லாம் நான் உன்கிட்ட படித்த பாடம் தான், நீ பாட்டியும் தாத்தா இப்படி அலட்சியப்படுத்தி எவ்வளோ கஷ்டப்படுத்துனேன், இப்பவும் நான் சொல்லி வச்சுருக்கேன், உங்கள் ரெண்டையும் கொண்டு தாத்தா பாட்டி இந்த முதியோர் இல்லத்திலே உங்களை சேர்க்க போகிறேன், ஆ அதனால் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட கோவப்படாண்டா, நாங்கள் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் வாழணுமில்ல, அதனால் நானே நாள் பார்த்துட்டு வந்துட்டேன், அடுத்த மாதம் நீங்களும் அப்பாவும் ரெடியாக இருங்க, உங்களை கொண்டு முதியோர் இல்லத்தை சேர போ சேர்க்க போகிறேன்னு சொன்னால் எங்கள் ரெண்டு பேருக்கும் அப்படியே ஐயையோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நம்ம பையன் நம்மளையே முதியோர் கவலைப்படுறாங்க. அப்போ தான் முற்பகல் செய்யின் பிற்பகல், நம்ம முன்காலத்தில் அப்படி செஞ்சதை நம்ம பிள்ளை நமக்கு இப்போ திருப்பி செய்யலான்னு கவலைப்பட்டு இனிமேல் கவலைப்பட்டு என்ன ஆகும், மன்னிப்பு கேட்டு பார்ப்பாங்க மகன்கிட்ட. ஆனால் ஒரே புரியாமல் மாட்டாங்க. எப்போ நீ தாத்தா பாட்டியும் மன்னிக்கலையோ அவங்கள கஷ்டப்பட வச்சிங்களோ அந்த கஷ்டத்தை நீங்கள் பட்டால் தான் உங்களுக்கு புத்தி வரும்னு சொல்லி அவங்கள வந்து அனாதை சேர்த்துருவான்.